இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் தேதி கரூர் மாவட்டத்திற்கு எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற வாசகத்தோடு தமிழக மக்களை தகு தொகுதி வாரியாக சந்தித்து இந்த விடியா திமுக ஆட்சியில் நடக்கின்ற அவலங்களை எல்லாம் எடுத்து கூறி பிரச்சாரம் செய்து வருகிறார். அந்த அடிப்படையில் இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் தேதி கரூர் வர இருக்கிறார். அப்படி கரூர் வர்ற நேரத்தில் சுவர் விளம்பரம் திமுக பதினாறு பதினேழாம் தேதி அவங்க மீட்டிங் நடத்தினாங்க. அப்போ சுவர் விளம்பரம் எழுதுனாங்க. நாங்கள் பதினாறாம் தேதி நாங்களும் ஒரு சுவர் விளம்பரத்துக்காக போனோம். சுவர் விளம்பரத்துக்காக போகும்போது அங்கே பிரச்சனை வந்தது. பிரச்சனை வந்து அங்கே அந்த வேலாயுதம்பாளையம் இன்ஸ்பெக்டரு, கரூர் டி டிஎஸ்பி ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து பிரச்சனை வேண்டாம், பதினேழாம் தேதி அவங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எழுதிக்கிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சார் நீங்கள் சொல்கிறீங்களே ஐஆர்எஃப் ஆஃபீஸர் எப்படி என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டதுக்கு அவர்கிட்ட சொன்னாங்க. நானும் எஸ்பி சார்கிட்ட ஃபோனில் பேசினேன். பேசினதுக்கப்புறம் சார் பதினேழாம் தேதி நீங்கள் எழுதிக்கிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எங்ககிட்ட வீடியோ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அது நடந்தது அப்படியே மனுவாக எழுதி நேராக நான் வக்கீல், எங்கள் வக்கீல் சங்க ஒரு பி பழைய பிபி எல்லாம் போனாங்க. எங்கள் பொருள் தலை அவைத்தலைவர்லாம் போய் எஸ்பிகிட்ட கொடுத்தோம். எஸ்பி கீழே வந்தார். வாங்கி பார்த்துட்டு பதினெட்டு எழுதிக்கிட்டு போயிட்டார். அனுமதி வாங்கிட்டு எழுதுங்கன்னு சம்மந்தப்பட்டவங்கன்ட்டு போனார். ரைட்டு. இப்போ பதினெட்டு இன்னைக்கு பத்தொம்பது இன்னைக்கு தேதி, இருபத்தஞ்சாம் தேதி வராருன்னு ஒரு செவரு எழுத போனோம். இன்னைக்கு திமுக காரங்க பிரச்சனை பண்ணுறாங்க. என்ன பதினேழாம் தேதி எழுதுனதுல அப்படியே மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்த நாள் விழாவான். அப்போ மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்த நாள் விழா எழுதணுன்னா அது முடிஞ்சுன்னா அடுத்த மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்த நாள் விழா எழுதிக்குவாங்க. ஏன்னா ஹைவே செவரு, கவர்மெண்ட் சுவர் இதெல்லாமே என்னென்ன திமுகவுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்குதா? என்ன அராஜகம் பண்ணுறாங்க? எங்கேயுமே ஒரு விளம்பரம் கிடையாது. தட்டி வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தட்டி வச்சாங்க. புரியுதா? ஒரு நாளைக்கு முன்னாடி தட்டி எடுத்துக்கிட்டாங்க. தட்டி வைக்க கூடாதுங்கிறாங்க. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கிராமத்தில் நாலு தட்டி வச்சோம், அதுக்கு எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனால் இரநூத்தம்பது தட்டிக்கு மேலே இருந்தது. எல்லாத்தையும் வீடியோ வச்சிருக்கிறான் டேட்டோட. ஒரு தட்டி கிடையாது, ஒரு சுவர் விளம்பரம் கிடையாது. இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி எப்படி எங்கள் பொதுச் செயலாளர் கரூர் நாங்கள் நிகழ்ச்சி நடத்துறது? இந்த போலீஸ் இன்னைக்கு என்ன சொல்றாங்க? அனுமதி கொடுங்கிறாங்க. நான் கேட்குறேன், எழுதியிருக்காங்கல்ல, நாங்கள் அழிச்சோம், பிரச்சனை வந்துருச்சு, நீங்கள் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கிறவங்க தானே, அவங்க எழுதின அனுமதி காமிச்சா நான் போயிடுறேன். முனிசிபாலிட்டி செவரு, நேஷனல் ஹைவேஸ் நகாய், ஸ்டேட் ஹைவேஸு, டான்சி, இபி ஆஃபீஸு, எங்கேயுமே இடம் கிடையாது. அப்போ அந்த அனுமதி காமிச்சா நாங்கள் எழுதலை, அனுமதி காலி காமிக்கலைன்னா அழிப்போம். எங்கள் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர், ஏன் நாங்கள் கூட்டி அன்னைக்கு நாலு சுவர் எழுதுனா என்ன? விளம்பரம் எழுதாமல் எப்படி நாங்கள் அரசியல் பண்ணுறது? பூரா ஹைவேஸில் விளம்பரம் எழுதியிருந்தாங்க, சாலை பாதுகாப்பு ரோடு சேஃப்டிலாம் விள பெயிண்டில் எழுதியிருந்தாங்க. அதையெல்லாம் அழித்து எழுதியிருக்காங்க. நாங்கள் அதெல்லாம் கேட்கல, நாங்கள் அதுக்கெல்லாம் வரல. திமுக போலீஸ் சொன்ன உத்தரவாதத்தினால Velayuthampalayam inspector, Karur D S P, Karur S P சொன்னதுனால பதினாறாம் தேதி நாங்கள் கலைஞ்சு போயிட்டோம். அவங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுல்ல.
இப்பவும் எழுதக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் அப்போ என்ன அராஜகமா? ஏன்னா அவங்க அவங்க வச்சதான் சட்டமா? நாங்கள் எல்லாமே எழுத போகிறோம். எங்கே த பொதுச் செயலாளர் வர்ற ரூட் வர்ற வழியில் எழுதுகிறோம், வர்றதுக்கு நாலு பிளக்ஸ் வைக்கிறோம். சரி, இப்போ திமுக பிளக்ஸ் வச்சது அன்னைக்கு அன்னைக்கு எங்கே போனீங்க? டவுனுக்குள்ளே மா கிலோமீட்டர் கணக்கில் பிளக்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு செவரு கிடையாது. இப்போ காலி செவரு இருந்தாலும் நாங்கள் எழுதுவோம், காலி செவரும் கிடையாது. எல்லா செவரையும் ஃபில் பண்ணிட்டாங்க. அப்போ இவங்க வச்சதான் சட்டம்னா அப்போ நாங்கள் எழுதக்கூடாதா? ஓ, எஸ்பி பார்க்க போகிறோம், எஸ்பி பார்க்க போகிறோம் இல்லைன்னா அதுக்கு ஏதாவது முடிவு கட்டணும். சும்மா திமுக கொம்பா என்ன, இவங்களே ஆட்சியில் இருப்பாங்களா? ஆ, இவங்களே அதிகாரத்தில் இருப்பாங்களா? நாங்களும் ஆட்சிக்கு வருவோம். முப்பத்தி ஒரு வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட இயக்கம் அதிமுக, புரியுங்களா? நாளைக்கு மீண்டும் எங்கள் பொதுச் செயலாளர் edapadiyar முதலமைச்சராக வருவார், அன்னைக்கு வச்சுக்கிறோம். வாடா எஸ்பி ஆஃபீஸ் போகலாம். பொதுச் செயலாளர் வர்றதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி அறிவிப்பு வந்த அடுத்த நாள் நாங்கள் அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்தோம். இன்னை வரைக்கும் பதில் சொல்லல. நாலு நாளைக்கு முன்னாடி வண்டி நிறுத்துறதுக்கு இடம் எங்கேன்னு கேட்டாங்க. அந்த வண்டி நிறுத்துறதுக்கு இடமெல்லாம் கையெழுத்து வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து இடத்த நாங்கள் ஆய்வு பண்ணணும். நாங்கள் போய் இடத்தையெல்லாம் பார்த்தோம். எங்கே ஸ்டேஜ் போடுவீங்க, எங்கே லைட்டு கட்டுவீங்கலாம் கேட்டாங்க. எல்லாம் சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் நாலு நாளாக இழுக்கிறாங்க. இழுத்து நேற்று கேட்டோம், நாளைக்குங்கிறாங்க. இப்படியே போய்கிட்டே இருந்தது. நாங்கள் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டுக்கிறோம். இன்றைக்கி கேஸ் வந்தது. அது வந்து தடை செய்யப்பட்ட இடம்ங்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல திமுக கனிமொழி பேசியிருக்கிறாங்க, udhayanidhinstalin பேசியிருக்கார். எல்லாம் வச்சிருக்கவங்க போட்டோ கொடுப்போம். தேதியோட ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரவுண்டானா, புரியுங்களா? பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேருந்து ரவுண்டானா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு udhayanidhi பேசின இடம். இப்போ இந்த இடத்துல எங்கள் பொதுச் செயலாளர் வர்றோம்னு கேட்டால் அனுமதி கிடையாதான். அனுமதி கிடையாது, நாங்கள் சொல்கிற இடத்துல போய் போடுங்க மீட்டிங்கு அப்படின்னா அங்கே இடம் பத்தாது எங்களுக்கு, வண்டி வாகனம் நிறுத்துறதுக்கு இடம் பத்தாது. இப்போ கோர்ட்டில் சொல்லியிருக்கோம், நாங்கள் ஃபோட்டோ காமிச்சோம், நீங்கள் எஸ்பி நேரில் பாருங்கள், பார்த்து அவங்க கூட்டம் நடத்தியிருந்தா உங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்ஸ்பெக்டர்லாம் கிடையாது, எஸ்பி அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கார். இப்போ எஸ்பி கேட்டால் வர சொன்னார். இப்போ எஸ்பி இல்லைன்னு சொல்கிறாங்க. எஸ்பி பார்க்க போகிறோம். அவங்க நடத்தலாம் அந்த இடத்துல கூட்டம், நாங்கள் நடத்தக்கூடாதா? அதனால தான் இப்போ அந்த பிரச்சனை தான். செவர் விளம்பரம் எழுதக்கூடாதான், ஃப்ளக்ஸ் வைக்கக்கூடாதான், கூட்டம் அவங்க அந்த இடத்துல நடத்தக்கூடாதான். ஏன்னா தமிழ்நாட்டில் கரூர் மட்டும் என்ன தனி ஆட்சி நடக்குதா? என்ன தனி மாநிலம், இதுக்கு மட்டும் தனியாக சட்டம் இருக்குதா? எங்கள் பொதுச் செயலாளர் நூற்றம்பது தொகுதிக்கு மேலே, நூற்றி அறுபது தொகுதிக்கு மேலே பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்துட்டார். எல்லா இடத்துலையும் பிரச்சனை இல்லை. அவங்க அவங்க நடத்துகிற அன்னைக்கு அவங்க தலைவர் வந்தால் விளம்பரம் பண்ணுறது, ஃப்ளக்ஸ் வைக்கிறது முறை. ஆனால் எவர் பூராட்டத்தை எழுதி முடிச்சுவிட்டு எழுதக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் அது என்ன அர்த்தம்?
அதனால இப்போ எஸ்பி பார்க்க போகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.